எனக்கு யாராவது ஒரே ஒரு வாலண்டியர் ஸ்டேஜுக்கு வரணும். உன் பேர் என்னம்மா? ரிஸ்வானா. காலையில கனவு, ஃபர்ஸ்டா ஸ்டேஜ் ஏறுறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடு, புது நோட்டு ஐநூறு. போமா போமா. நெஜ நோட்டுன்றதை எல்லாருக்கும் ஒரு வாட்டி காமிச்சிரு தூக்கி. லைட்டா வயிறு எரியுதா? ஐயோ நம்ம போயிருக்கலாமேன்னு தோணுதா? நான் என்ன ரிஸ்வானா வானா கூப்பிட்டேன், ஒரு வாலண்டியர் தானே கூப்பிட்டேன். மீதி இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு பேரும் உட்காந்து சேர தேய்ச்சின்னு இருக்கிறீங்க. கை கூட மேல, அட்லீஸ்ட் மத்த ஆளுங்களையாவது பத்து கை மேல போகும். மூணு பேர் எழுந்து நிப்பாங்க, ஒருத்தவங்க வேகமா ஸ்டேஜுக்கு வருவாங்க. இங்க ஒரே ரிஸ்வானா தான் எழுந்தது வந்தது, மித்ததெல்லாம் ஆ அப்புறம் வாய்ப்பு எல்லாருக்கும் பொதுவா தானே வந்துச்சு, பொதுவா தானே வந்துச்சு. ஒருத்தவங்க பயன்படுத்திட்டாங்க, மீதி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரு அதை நழுவ விட்டுட்டாங்கன்னா என்ன காரணம்? முதல் காரணம், மொத்தம் மூணே காரணம் தான், நிறைய காரணம் கிடையாது. வெக்கம். என்னது? சாதா வெக்கம் இல்ல, வெக்கம். நீங்க நான் முன்னாடி வந்தேன்னா இங்கிலீஷ்ல ஏதாவது கேள்வி கேட்டேன்னா அவமானப்படணும், என்னை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. அடுத்தவன் சிரிப்புக்காக நீ யோசிச்ச செகண்ட் வாய்ப்பு வேற யாருக்கோ போயிடுச்சு. பயம் வெக்கத்தால இந்த வாய்ப்பை எத்தனை பேரு நழுவ விட்டீங்க? கையை கீழே போடுங்க. முக்காவாசி காரணம் இதுதான். இங்க மட்டும் இல்ல, நீ எங்க வாய்ப்பை நழுவ விட்டாலும் இது முதல்.